தேவனுடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் கலகம் பண்ணி, இது ரொம்ப முக்கியமான வார்த்தை, ரொம்ப முக்கியமானது. சங்கீதம் நூற்றி ஏழு, இது ஏற்கனவே ஒரு தடவை பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். இப்போ பாருங்க சார், இதை விட தேவனை நீங்கள் புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு நல்ல இடமே கிடையாது. இப்போ பாருங்க, பத்து, தேவனுடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் கலகம் பண்ணி உன்னதமானவருடைய ஆலோசனை அசட்டை பண்ணினவர்கள். இவங்க என்ன பண்ணிட்டாங்க? தேவனுடைய வார்த்தையை நம்பலை, அதுக்கு விரோதமாக கலகம் பண்ணி உன்னதமானவருடைய ஆலோசனையை அசட்டை பண்ணிட்டாங்க. தேவன் சொன்ன புத்திமதி, ஆலோசனை, அட்வைஸு எதையுமே கேட்கல சார். அது பாட்டுக்கு திரியிறாங்க, அப்படியே மனம் போன போக்கில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்திலும் மரண இருளிலும் வைக்கப்பட்டிருந்து ஒடுக்கத்திலும் இரும்பிலும் கட்டுண்டு கிடந்தார்கள். தேவனுடைய ஆலோசனை கேட்கல, தேவனுடைய வழிப்படி நடக்கல, தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக கலகம் பண்ணுனாங்க. அவருடைய ஆலோசனை அசட்டை பண்ண குரூப் இது. அதனுடைய விளைவு என்னாச்சு? அந்தரகாரத்துல இருள்ல, மரண இருள்ல கிடக்குறாங்க. ஒடுக்கத்திலும் இரு இரும்பிலும் கட்டுண்டு கட்டுண்டு கிடந்தார்கள். அவர்களுடைய இருதயத்தை அவர் வருத்தத்தினால் வருத்தத்தால் தாழ்த்தினார். சகாயர் இல்லாமல் விழுந்து போனார்கள். சரிங்களா? நல்ல கையை தட்டுங்க. எத்தனை இருக்கு புரியுது? அடுத்த வசனத்துக்கு ரொம்ப முக்கியம். ஆமேன், ஆமேன். ஆமா, சகாயர் இல்லை சார். ஆமா, காப்பாத்துறதுக்கு சகாயர் இல்லை, உதவி பண்றதுக்கு ஒருத்தனும் இல்லை. ஏன்? இவங்க பண்ண அட்டுழியம் அப்படி, அக்கிரமம் அப்படி. அப்ப என்ன பண்ணியிருக்கணும்? தண்ணி தெளிச்சு விட்டுற வேண்டியதானே. கழுதை செத்துட்டு போட்டுன்னு மரண விளிம்புல போயிட்டாங்க, செத்துட்டு போட்டுன்னு விட்டுற வேண்டியதானே. விடலை சார். ஆமா, பதிமூணு, தங்கள் ஆபத்திலே, கையை தட்டி எத்தனை இருக்கு புரியுது? நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா படிச்சு வச்சிருக்கிறேன். ஆபத்து நேரத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடு, கர்த்தர் உன்னை விடுவிப்பாருங்கிறது எந்த ஒரு நபருக்கும் பொருந்தும். எவனா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் சரி, கர்த்தர் அவனுக்கு செவி கொடுத்து அவனை தூக்கி எடுப்பாருக்கு ஆதாரம் சங்கீதம் நூத்தி ஏழு. இப்ப பாருங்க, அப்போ இப்படிப்பட்டவன் என்ன பண்ணணும்? அக்கினி கடல்ல தானே போடணும், நரகத்துக்கு தானே தள்ளணும். ஆ, ஆனா அப்படி சொல்லலை சார் பைபிள். கிருபை அப்படி செய்யாதான். தேவனுடைய கிருபை அப்படி பண்ணாது. என்ன பண்றாரு? தங்கள் ஆபத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை நீக்கலாக்கி ரட்சித்தார். கையை தட்டி. யார் சார்? தேவனுடைய ஆலோசனை கீழ் கீழ்ப்படியில, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியில, அசட்டை பண்ணாங்க அவரை. அவங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கஷ்டப்படுறாங்க, வியாதியிலும் மரண விளிம்புல கிடக்குறாங்க. இந்த நிலையிலிருந்தும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான் பாருங்க. அவன் இப்படி ஒரு சூழ்நிலையிலேருந்து நான் காப்பாற்றுவேன்னு என் பிள்ளை கூப்பிட்டான்ல, அவனை காப்பாத்துடா, தூக்குடா அப்படின்னு தூக்குனார். இன்னும் சொல்லப்போனா அவர் எப்போ எப்போன்னு காத்துட்டு இருந்தார். வாசலண்டு கதவை தட்டுகிறேன், எப்போ எப்போன்னு காத்துட்டு இருப்பார் சார். இப்போ இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கடனே வாங்க மாட்டீங்க, வாழ்க்கையை சூப்பராக வாழ்ந்துருவீங்க.
புரியுதுங்களா? அக்கிரமம் செஞ்சு அநியாயம் செஞ்சு போனவனை கூட காப்பாத்துறாருன்னா நீங்க நல்ல பிள்ளை சார். தேவனை நம்பி இன்னைக்கு எவ்வளோ செஞ்சிட்டு இருக்கிறீங்க நல்ல காரியங்களை, உங்களை விட்டுருவாரா? அப்ப ஏன் பணம் வரல? உங்களை உருவாக்கிட்டு இருக்கிறார். உங்க விசுவாசத்தை அப்படியே சூப்பராக்கிட்டு இருக்கிறார். கர்த்தரை மட்டுமே நம்புகிறவன் செழிப்பான் என்கிற, ஆமா, கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். கர்த்தர் அன்பாகவே இருக்கிறார். கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். என்ன வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய நெருக்கம் வந்தாலும் சரி, இறுதி வரைக்கும் தேவன் எனக்கு நன்மை செய்வார்னு. பழைய நிலை இருக்கு இல்லையா, எதுக்கு எடுத்தாலும் கடன் வாங்கி கடன் வாங்கி பழகுனதுனால நம்ம அவ்வளோ சீக்கிரமெல்லாம் கொண்டு வந்துட முடியாது. ஆமாம், கடைசி நிலைமையில வந்து கடன் வாங்கிடுவீங்க, கடைசி நிலைமையில வந்து கடன் வாங்கிடுவீங்க, கடைசியில் வந்து தோற்று போயிடுவீங்க, கடைசியில் வந்து தோற்று போயிடுவீங்க. அந்த நிலையிலேருந்து தூக்கி எடுக்கணும் தான். ஆமாம், வராமல் இருக்கு. புரியுதுங்களா? ஆமாம், கண்டிப்பாக தூக்கி எடுப்பார். துணிஞ்சிருங்க. ஆமாம், பெரிய விடுதலை இருக்கு. மறுபடியும் சொல்கிறேன், இந்த மாசத்திலே உலகத்தை ஜெயிக்கிறோம் நம்ம. ஆமாம், அடுத்த இந்த எண்டு வரைக்கும்லாம் இல்லை, இந்த மாசமே ஜெயிக்கிறோம் சார். தம் கட்டி இருந்துருங்க. கர்த்தருடைய தயவு உங்களை நடத்தும். ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க பாருங்க, இப்ப பாருங்க. தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை நீக்கலாக்கி ரட்சித்தார். யார? ஆலோசனை மறந்தவர்கள், ஆலோசனை அசட்டை பண்ணினவர்கள், தேவனுக்கு விரோதமாய் வாழ்ந்தவர்கள். சரி, அந்தகாரத்திலும் மரண இருளிலும் இருந்து அவர்களை வெளிப்பட பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்தார். எப்படி? அந்தகாரத்திலையும் மரண இருளிலிருந்தும் தூக்கி எடுத்து கட்டுகளை அறுக்கிறார். கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்தார் என்று அவருடைய கிருபையின் நிமித்தம் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்கள் நிமித்தம் அவரை துதிப்பார்களாக. கையை தட்டி கையை தட்டி. வெண்கல கதவு உடைக்கிறது, இருப்பு தாழ்பாலை முறிக்கிறதுன்னா என்னதுங்க? என்னது சொல்லுங்க பார்ப்போம். இந்த வார்த்தை இன்னொரு இடத்துல வரும். எங்க வரும்? ஏசாயால வரும். ஆமா, யாரை பார்த்து சொல்லியிருக்கும்? நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக வெண்கல கதவை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்து ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் பொக்கிஷங்களையும் அவனுக்கு கொடுப்பேன். ஏன்? அவன் தேவனுடைய ராஜ்யத்தை கற்றவன். புரியுதுங்களா? தேவனுடைய ராஜ்யத்தை கற்றதுக்கு தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அதனால் அவனை நம்பி கொடுப்பார். புரியுதுங்களா? கர்த்தர் நல்லவர். ஆமென், ஆமென். அவருடைய கிருபையின் நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்கள் நிமித்தம் அவரை துதிப்பார்களாக. கையை தட்டி. இந்த வேடை நீங்க பயன்படுத்துறீங்களா? நம்புறீங்களா? அவர் உங்க மேல வச்சிருக்கிற கிருபையின் நிமித்தமும் உங்களுக்கு அவர் செய்கிற அதிசயங்கள் நிமித்தம் நீங்கள் அவரை துதிப்பீர்கள் என்கிற நம்பிக்கை இருக்கிறதா உங்களுக்கு?